இப்போ இல்லை, இன்னும் இரண்டு வருஷமாமே சவுக்கு விவகாரத்தில் நடக்க போகும் அதிரடி திருப்பங்கள் மொத்தமாக உள்ளேயேதானா? பிரபல யூடியூபரும் அரசியல் விமர்சகராகவும் அறியப்பட்டு வந்த SavukkuShankar தன்னுடைய யூடியூபில் தமிழக அரசியலில் நடக்கும் நிகழ்வுகள் குறித்தும் அதற்கு பின்னால் இருக்கும் சில கதைகள் போன்றவற்றை பற்றியும் பேசி வந்தவர். குறிப்பாக SavukkuShankar திமுகவுக்கு எதிரான கேள்விகளை தொடர்ந்து முன்வைத்து வந்தார். இவரின் கேள்விகள் மற்றும் இவர் கூறும் கருத்துக்கள் பல நேரங்களில் உண்மையாக நடந்து திமுகவை ஒட்டுமொத்தமாக உறைய வைத்துள்ளது. அது மட்டுமின்றி SavukkuShankar பொதுவெளியில் கூறும் தகவல்களை திமுகவிலிருந்து ஒருவர் மறைமுகமாக அவருக்கு தெரிவிப்பதாகவும் திமுகவை போன்று மற்ற சில கட்சிகளிலும் இவருக்கு ஆட்கள் இருப்பதாகவும் கூறப்பட்டது. அது மட்டுமின்றி திமுகவின் முக்கிய அமைச்சர்களின் செயல்களை உன்னிப்பாக கவனித்து அவர்கள் குறித்து இதுவரை வெளிவராத பல தகவல்களை வெளியிட்டு சமூக வலைதளம் முழுவதும் பரபரப்பை கிளப்புவார். அந்த வகையில் வழக்கம் போல தனது பேச்சை தொடங்கிய SavukkuShankar பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசியதாக புகார் எழுந்தது. மேலும் இந்த புகாரை ஒரு பெண் போலீசாரும் வழக்காக பதிய சவுக்கு சங்கரை கைது செய்யும் நடவடிக்கைகளில் தமிழக போலீசார் இறங்கினர். அது மட்டுமின்றி சவுக்கு சங்கரை கைது செய்ய செல்லும் பொழுது அவர் பயன்படுத்திய காரில் கஞ்சா இருந்ததால் அவர் மீது குண்டர் சட்டமும் பாய்ந்தது. மேலும் திருச்சி, மதுரை, தேனி என பல மாவட்டங்களிலிருந்து போலீசார் SavukkuShankar மீது கிட்டத்தட்ட பல வழக்குகளையும் போட்டனர். மேலும் சவுக்கு சங்கரை விசாரணைக்கு அழைத்துச் செல்லும் பொழுது ஒரு வேன் முழுவதும் பெண் போலீசார் மட்டுமே இருக்க இவரை அழைத்துச் சென்று தமிழக காவல்துறை பதிலடி கொடுத்ததாக செய்திகள் வெளியானது. ஆனால் இதற்கு தமிழக காவல்துறைக்கும் கடுமையான விமர்சனங்களே முன்வைக்கப்பட்டது. இதனையடுத்து SavukkuShankar மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய கோரி அவருடைய தாயார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு மீதான விசாரணை இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் வந்தபொழுது இரு நீதிபதிகளும் இருவேறு தீர்ப்புகளை வழங்க மூன்றாம் நீதிபதியின் தீர்ப்புக்கு இந்த வழக்கு சென்றது. இதனையடுத்து இந்த வழக்கு மீதான விசாரணை தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் சவுக்கு சங்கரின் தாயார் சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திலும் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணை நீதிபதி சுந்தரேஷ் அமர்வில் வந்தபொழுது தடுப்பு காவலில் சவுக்கு சங்கரை வைக்கக்கூடிய அளவுக்கு அவர் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டாரா, மிகவும் கடுமையாக அவரிடம் நீங்கள் நடந்து கொள்ள முடியாது என்றும் ஏன் அவருக்கு இடைக்கால நிவாரணத்தை வழங்கக்கூடாது என தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. அது திமுகவை அதிர்ச்சியிலும் ஆழ்த்தியது. இந்த நிலையில்தான் SavukkuShankar மீது கோவை போலீசார் புதிய குற்றச்சாட்டை முன்வைத்து அதிரடியாக கைது செய்துள்ளனர். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் SavukkuShankar யூடியூப் சேனலில் ஃபெலிக்ஸோடு பேசும் பொழுது முத்துராமலிங்க தேவர் குறித்து அவதூறான கருத்துக்களை கூறி சர்ச்சைகளை கிளப்பினார் என அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோவை ரேஸ்கோர்ஸ் போலீசில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த புகாரை தற்போது கையில் எடுத்த கோவை போலீசார் SAVukku SHANKAR மற்றும் ஃபெலிக்ஸ் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதோடு இந்த வழக்கின் கீழ் சவுக்கு சங்கரை கோவை போலீசார் கைது செய்துள்ளனர். ஏற்கனவே தன் மீது சுமத்தப்பட்ட வழக்கினால் சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த SAVukku SHANKAR தற்போது கோவை ரேஸ்கோர்ஸ் போலீசாரால் கைது செய்யப்பட்டு கோவை சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அடைக்கப்பட்டிருக்கிறார். இப்படி ஒரு குறிப்பிட்ட கட்சி சார்ந்த எதிர்ப்பு கருத்துக்களை தெரிவித்து வந்ததற்காக பல காலமாக இவர் சிக்குவார் என காத்துக் கொண்டிருந்தது போல SAVukku SHANKAR சிக்கியவுடன் தொடர்ச்சியாக அவர் மீது பல வழக்குகளை பதிவு செய்து தமிழக காவல்துறை அதிரடியான நடவடிக்கைகளை SAVukku SHANKAR போன்றவர்கள் மீது எடுத்து வருகிறது என்ற விமர்சனங்களும் எழுந்திருக்கிறது. மேலும் சவுக்கு மீது இன்னும் நான்கு வழக்குகள் தொடுக்க வாய்ப்பிருப்பதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் வரை வெளியில் வர வாய்ப்பே இல்லை எனவும் சில தகவல்கள் கசிந்து வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.